போலந்தில் இருந்து பத்து மணி நேரம் தொடர்வண்டியில் பயணம் செய்து பிரதமர் மோடி உக்ரைன் சென்றடைந்தார். போலந்து நாட்டுக்கு அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி நேற்று முன்னாள் சென்றார். அந்நாட்டு தலைநகர் வார்சாவில் ராணுவ அணிவகுப்புடன் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் போலந்து நாட்டில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினர் மற்றும் தொழிலதிபர்களை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். தொடர்ந்து போலந்து அதிபர் ஆண்ட்ரேஜ் டுடாவையும் பிரதமர் மோடி சந்தித்து இருநாட்டு நல்லுறவு, செயற்கை நுண்ணறிவு, பாதுகாப்பு போன்ற பல்வேறு விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடினார். போலந்து பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்றிரவு சிறப்பு தொடர்வண்டி மூலம் பிரதமர் மோடி உக்ரைன் புறப்பட்டார். சுமார் பத்து மணி நேரம் பயணித்து இன்று காலை கீவ் நகருக்கு பிரதமர் மோடி சென்றடைந்தார். அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை இன்று சந்திக்க உள்ள பிரதமர் மோடி ரஷ்யா உடனான போர் நிறுத்தம் குறித்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் யூனியன் உடைந்து உக்ரைன் விடுதலை பெற்ற பிறகு அந்நாட்டுக்கு சென்றுள்ள முதல் இந்திய பிரதமர் என்ற பெருமையை மோடி பெற்றுள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரஷ்யா சென்று அதிபர் புதினை பிரதமர் மோடி சந்தித்து பேசிய நிலையில் தற்போது உக்ரைன் சென்றிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.